Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம விஜயா அந்த ரெண்டு பசங்களையும் எதுக்காக இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க, நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கீங்களா, பரதம் கற்றுக்கிறதுக்கு வரலையா அப்படின்னும், என் மருமகளை உங்களுக்காக நான் திட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் என்னடனா இப்படி நடந்துக்கிறீங்க, என்னமோ உங்களோட நடத்தையில் எனக்கே சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுடுறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் உஷாராயிடுறாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே இருந்தோம்னா கண்டிப்பாக பிரச்சனையில் மாட்டிப்போம், இவங்களே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஓடி போயிடுறாங்க. இப்போ பரதத்துக்கு தான் போயிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அப்பா அம்மா இங்கே வந்து கேட்குறாங்க. இன்றைக்கி பரதத்துக்கு வரலன்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க விஜயா. ஃபைனலாக அவங்க ரெண்டு பேருமே இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு இவங்க கிட்ட வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்வதி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆகிடும்னு சொல்லி முத்துக்கிட்ட மட்டும் சொல்லி முத்துவை வர வைக்கிறாங்க. இப்போது முத்து வந்த உடனேயும் அதுக்கு முன்னாடியே போன பிரச்சனைகளை தாண்டி விஜயாவை தான் நாங்கள் கைது பண்ணி விசாரிக்க போகிறோம், அவங்களால தான் இது ஏதோ நடந்திருக்கு, இவங்க கிட்ட வந்த பிள்ளைங்க காணோம் அப்படின்னா நாங்கள் யார்கிட்ட கேட்குறது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் தான் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, பழகிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போயிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுக்குமே விஜயாவுக்கு பயமாக இருக்குது. இதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி முத்து வந்து விஜயாவுக்கு பதில் போகிறாரு. ஆனால் விஜயா தான் வரணும் அப்படின்னு அவங்க ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எஸ்கேப் ஆயிட முடியாது. மீனா சொல்லும் போது அவகிட்ட நீங்கள் கோச்சிக்கிட்டீங்க, இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வர போகிறீங்கன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்களோட இதில் இருங்க, வீட்டுக்கு தெரிய வேண்டாம், நான் அந்த பிள்ளைங்களோட வரேன் அப்படின்ட்டு முத்து அவங்கள அவங்க பணைய கைதி மாதிரி விட்டுட்டு போயிடுறாரு. ஆனால் முத்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கு தெரியாமல் எப்படி இந்த பிரச்சனையை முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பெரிய ட்விஸ்ட்டே. அப்படி அந்த பிள்ளைங்க கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக விஜயா பெரிய பிரச்சனையில் மாட்டுவாங்க அப்படிங்கிறதுலையும் எந்த சந்தேகமும் இல்லை. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.